ஜானகி சந்தியா சீரியல்ல நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராமும் ஜானகியும் நேருக்கு நேர் மோதுறாங்க. மாயாக்காக வந்து ரகுராமையை எதிர்த்து நிற்கிறாங்க. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் ஜானகி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பஞ்சாயத்தில் வந்து புவனேஸ்வரியை வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இனிமே வந்து அவங்கள பிரிக்கிறதுக்காக யாராவது சதி திட்டம் அது இதுன்னு ஏதாவது செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து தக்க பதிலடி கொடுத்துருவோங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பஞ்சாயத்தில் சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து மாயாவையும் சரி கதிரையும் சரி கையை பிடிச்சி வாங்கம்மா வீட்டுக்கு ரெண்டு பேரும் போகலாம், நீங்கள் உங்களை நாங்கள் வந்து அழைச்சிட்டு போகணுன்னு தான் முறை அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து இவங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் உள்ளே போய் ஆரத்தி தட்டு கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்துகிட்டு குங்குமம் வைக்கிறாங்க ரெண்டு ஜோடிக்கும். முடிச்சதுக்கப்புறமா வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து பத்மா வந்து சொல்கிறாங்க, நிறுத்துங்க, அன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அனி, நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து இவ்வளோலாம் வந்து வீட்டுக்குள்ளே விடலான்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பத்மா வந்து சொன்னோன்னே, இவ பண்ண துரோகத்தை வந்து என்னால் இந்த ஜென்மத்தில் இல்லை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மன்னிக்க முடியாது, நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு வந்து இவளை வந்து வீட்டுக்கு வாங்கங்கிறீங்க அப்படின்னு வந்து திரும்ப திரும்ப சொன்னப்ப அப்போ தான் வந்து ரகுராம் வந்து வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஜானகி பண்ணிக்கிட்டு இருக்க, இனிமேலாம் வந்து என்னால் பொறுத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதுக்காக வந்து தனா விருப்பப்பட்டு வந்து இப்படி ஒரு கதிரை ஏற்றுக்கிட்ட, இதை வந்து என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து தனா வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து இவனை வந்து துளி கூட வந்து இஷ்டம் கிடையாது, இவன் கூட சேர்ந்து வாழணும்னு அப்படின்னு வந்து தனா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு பத்மா வந்து கேட்குறாங்க, அப்போ எதுக்காக நீ வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொன்ன பஞ்சாயத்தில், அதனால தானே இவங்க எல்லாரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க அண்ணி அப்படின்னோடனே, அம்மா இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டது கிடையாது இத்தனை வருஷத்தில், அவங்க பஞ்சாயத்தில் வந்து நீ கதிரை வந்து ஏற்றுக்கிட்டு வாழ போகிறேங்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்ல சொன்னாங்க, அதுக்காக தான் சொன்னேன் தவிர மற்றபடி இந்த கதிர் வந்து ஒரே நாளில் என் வாழ்க்கையே மாற்றினவன், என்னோட கனவு சந்தோஷம் எல்லாத்தையும் வந்து இவன் என்கிட்ட இருந்து பறிச்சவன், இவனை வந்து எந்த ஜென்மத்துலையும் என்னால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது, அவ்வளோ கோவத்தோடு இருக்கேன், இந்த கதிரை நான் வாழ்க்கையில் பார்க்கவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அம்மாக்காக தான் செஞ்சேன்னு அம்மா பக்கத்தில் வந்து நின்று சொன்னோன்னே இந்த பக்கம் மேற்கொண்டு வந்து ரகுராமுக்கு இன்னும் கோபம் ஆகி போயிடுது. பாடுறா அவள் தான் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்தான்னா சீனுவை பிடிச்சி உலுக்கி கேட்க ஆரம்பிச்சிடறாங்க, எதுக்காக நீ வந்து சீனு நீ இப்படி ஒரு விஷயத்தை பண்ண, நல்லா யோசிச்சு பாரு, இவன் வந்து இவளால் தானே வந்து உன் அப்பா வந்து அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அதெல்லாம் வந்து உனக்கு மறந்து போயிடுச்சா சொல்கிறா அப்படின்னு சொல்கிறப்ப சிவராமனும் வந்து கேட்குறாங்க, என்ன நீ நீங்கள் வந்து இப்படிலாம் வந்து செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, உங்கள் வந்து தங்கச்சி பொண்ணு வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இப்படி சொல்லிட்டீங்களா, தனா வாழ்க்கை உங்கள் பொண்ணு தானே, மாயா மேலே உள்ள பாசத்தை வந்து நீங்கள் அவன் மேலே ஏன் காட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் கையை தூக்கி சிவராமனை நிப்பாட்டு, எதுவும் பேசாத அப்படின்னு சொன்னோன்னா உடனே வந்து சிவராமன் வந்து ஜானகி எதுவும் சொல்லாமல் அமைதியாயிடுறாங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி சீனுவும் வந்து சொல்கிறாங்க, அத்தை என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டாங்க, அதுக்காக தான் வந்து நான் வந்து மாயா வந்து கூட வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்னோடனே அண்ணி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பத்மாவுக்கு மேற்கொண்டு வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க ஜானகியை பார்த்து. பாருங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் தங்கச்சி பொண்ணு வந்து சந்தோஷமாக இருந்தால் போருமா, என் புருஷன் என் குடும்பம் இதெல்லாம் நல்லா இருக்க வேணாமா? நீங்கள் மாட்டுக்கு இப்படி ஒரு விஷயத்தை வந்து யார் பேச்சையும் மதிக்காமல் இஷ்டத்துக்கும் வாழ்க்கையை வந்து என் பையன் வாழ்க்கையை வந்து இப்படி நீ முடிவெடுக்க உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு, அவன் வந்து மாயாவும் சரி இந்த பக்கம் கதிரும் சரி ரெண்டு பேரும் வந்து தப்பானவங்க அப்படின்னு சொன்னோன்னா ஜ ஜானகிக்கு செம கோவம் வந்துடுதுன்னே சொல்கிறான். சும்மா நிறுத்துறியா, எந்த விஷயமும் இவங்களை பற்றி தப்பாக பேசாத அப்படின்னு வந்து கோவப்பட்டு பத்மா திட்டுறாங்க. அப்போ தான் வந்து ரமணி பாட்டி சொல்கிறாங்க, ஜானகி நீ இப்படி ஒரு முடிவெல்லாம் வந்து எடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா, எதுக்காகம்மா இவ்வளோ தூரம் வந்து இப்படி சொல்கிற, அவங்க ரெண்டு பேர்னால தானே நம்ம குடும்பம் வந்து கௌரவமே வந்து இப்படி கேள்விக்குறியாகி போயிடுச்சு அப்படின்னுங்கிறப்ப யாரும் பேசாதீங்க அப்படின்னு கையை தூக்கிட்டு ரகுராம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு பத்மா, இதுக்கப்புறம் பேசி இந்த வளவலான்னு இழுக்க எனக்கு விரும்ப இல்லை. இப்போ வந்து நீ வந்து உன் பையனை கூட்டிக்கிட்டு நீயும் சரி உன் பையனோட பொண்டாட்டியும் சரி மூணு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்லிடுறோன்னே இந்த இந்த பக்கம் ரமணி பாட்டி என்னப்பா இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு சிவராமனு கேட்டேன்னு, யாரும் இதில் தலையிடக்கூடாது. ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஜானகி நீ வாயே திறக்கக்கூடாது சொல்லிட்டேன், உன்னால தான் எல்லா பிரச்சனையும் வர்றது, கொஞ்ச நேரம் நான் பேசுகிறத மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நான் என்ன தப்பு பண்ணேன், பண்ணது எல்லாமே வந்து இந்த மாயா தாலி எடுத்து கொடுத்ததுனால தான் வந்து இப்போ தனா வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருக்குது, என் பையன் வாழ்க்கையும் அவளால் தான் பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் மாட்டுக்கு என்ன வீட்டை விட்டு போக சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆமாம் நீ தான் வீட்டை விட்டு போய் ஆகணும், இதில் மாற்று கருத்தே கிடையாது, நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு, பண்ண தப்பெல்லாம் மாயா தானே அப்படின்னு வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன் பையன் வந்து எதுக்காக வந்து சொன்னான் மாயாவோட சேர்ந்து வாழ்கிறேன்னு, அதனால வந்து நீ வீட்டை விட்டு போகிறது தான் முறை அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்கிறாங்க. என்ன பேசு பேசுகிறீங்க, எல்லாமே வந்து உங்கள் பொண்டாட்டி சொல்லி தானே வந்து பண்ணிச்சு, அப்போ அவங்கள எதுவுமே நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ஜானகி பேச ஆரம்பிக்கிறேன். இங்கே பாருங்க, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க. மாயா கையை பிடிச்சிட்டு வந்து இப்படி அழைச்சிட்டு வந்து நிற்கிறாங்க ஜானகி. எங் இந்த முகத்தை பார்த்து சொல்லுங்கள், இவெல்லாம் வந்து நம்ம குடும்பத்துக்கு எதிராக வந்து செஞ்சிருப்பா, இப்பயும் நான் சொல்கிறேன் அவள் வந்து எது செஞ்சாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் இன்னும் உச்சக்கட்ட கோவத்துக்கு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். கையை தூக்கி வந்து ஜானகியை பார்த்து சொல்கிறாங்க, இன்னுமா இவ சொல்கிறதெல்லாம் நீ வந்து நம்பிக்கிட்டு இருக்க, நீ வேணா நம்பிக்கிட்டு இருக்கலாம் உன் தங்கச்சி பொண்ணை, அவளெல்லாம் வந்து நான் மனுஷியாக கூட வந்து மதிக்க மாட்டேன், அவள் பேரை வந்து உச்சரிக்கிறது கூட வந்து நான் பாவமாக நினைக்கிறேன் அப்படின்னா, அம்மா இல்லாத பொண்ணுங்க இந்த பற்றி பேசாத, அதனால தானே என் பொண்ணோட வந்து அவளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவ்வளோ தூரம் வந்து தத்தெடுத்து வளர்த்தேன், பெரியப்பா பெரியப்பான்னு சொல்லி என் முதுகில் வந்து என் முகத்தில் வந்து இப்படி ஒரு கரியை பூசிட்டு போயிட்டா, அவளுக்காக வந்து நீ மறுபடியும் வந்து இப்படி என்கிட்ட பேசுறது எந்த விதத்தில் நியாயம் ஜானகி சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் சொல்கிறத கேளுங்க, கதிரும் சரி மாயாவும் சரி நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தான் எது செஞ்சாலும் இருப்பாங்க, அது அது வந்து உங்களுக்கு வந்து தெரிய வேண்டிய நேரத்தில் வந்து எல்லாம் தெரிய வரும், தயவு செஞ்சு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கங்க அப்படின்னு. ஜானகி நிப்பாட்டு, இவளுக்காக வந்து நீ என்ன எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, அது உனக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு சொன்னால், எனக்கு புரியுது, எனக்காக ஒரு தடவை நான் ச மன்னிப்பு கையெடுத்து கும்பிட்றாங்க ஜானகி, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து அண்ணி எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு தெரில, அவள் தான் தப்பு பண்ணாங்கிற விஷயத்த அவளே தன்னோட வாயில் வந்து ஒப்புச்சுக்கிட்டா. அதை மீறியும் நீங்கள் வந்து இந்த கதிருக்கும் சரி மாயாவுக்கும் சப்போர்ட் பண்ணுறது எனக்கு எந்த விதத்தில் சரின்னு தெரியல அண்ணி, நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்கிறப்ப சிவராமா தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் நீ வந்து தலையிடா, இது எனக்கும் அவளுக்கான பேச்சு, யாரும் இதில் வந்து குறுக்க வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ஜானகி, நான் உங்ககிட்ட கேட்க போகிறது ஒன்றே ஒன்று தான். இத்தனை வருஷம் நம்ம கூட வந்து ஒன்றா வாழ்ந்ததுக்கான அடையாளம் வந்து நான் சொல்கிறத வந்து நீ மீறினதே கிடையாது. அப்படி மீறினாலும் ஒவ்வொரு தடவையும் என் மாயாக்காக நீ மீறுவ, ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கும், நானும் வந்து அதை சரின்னு வந்து மன்னிச்சு விடுவேன். ஆனால் இந்த தடவை நீ வந்து செய்கிறது ரொம்ப தப்பு, அப்படி வந்து நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும் ஏன், அதை என்னால் வந்து ஜீரணிச்சிக்கவே முடியாது, என்ன சொல்கிற, அவளை வீட்டை விட்டு மாயாவும் சரி எல்லாரும் வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி வந்து கண்ணை தொடச்சிட்டு அவள் இந்த வீட்டை விட்டு போக மாட்டா, அவள் வந்து மக மட்டும் கிடையாது இந்த வீட்டோட மருமக அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரகுராமுக்கு அதிர்ச்சி ஆகுறது. முத முறையாக ரகுராமை எதிர்த்து அவங்களோட நேருக்கு நேர் ஜானகி வந்து மோதுறாங்கன்னே சொல்லலாம். செம மாசம் இருந்துச்சு. என்ன பேசுகிறீங்க அண்ணி அப்படின்னு வந்து சிவராமன் கேட்டோன்னே அப்போ சொல்கிறாங்க ரகுராமன் முன்னாடியே நே எதிர்த்து பார்த்து, மாயா இங்கே தான் இருப்பா, கதிரும் இங்கே தான் ஒன்றா தான் வாழ்வாங்க, இதை வந்து யார் சொன்னாலும் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ரகுராமை பார்த்து நேருக்கு நேராக பார்க்குறாங்க. இந்த பக்கம் ரகுராம் வந்து ஜானகி வந்து தன்னோட பேச்சை வந்து இவ்வளோ தூரம் மீறுவாங்க, எதிர்த்து நின்று பேசுவாங்கன்னு அவங்களால எதுவுமே பேச முடியாமல் ரகுராம் வந்து அப்படியே தலை குனிகிற மாதிரி அப்படியே நிற்கிறாங்க. அந்த செகண்டு தான் வந்து மாயா வந்து என்ன ஆச்சு ஏன் இப்படின்னோன்னே, எல்லாத்துக்கும் ஒரு காலம் நேரம் எல்லாம் வரும் மாயா, அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம், அவருக்கு புரிய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பத்மாவும் சரி பார்வதியும் அண்ணி இவ்வளோ தூரம் எதிர்த்து பேசுகிறாங்களே இது மாயாக்காகங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.